படியில் பயணம், நொடியில் மரணம்.
என்ன சார் இது?
ஒண்ணும் இல்லை சார், நம்ம பசங்கள்லாம் படியில் நின்று போய் கீழே விழுந்து செத்து போயிடுறாங்க. அதை தவிர்ப்பதற்காக நமது அரசாங்கத்தின் சார்பாக விழிப்புணர்வு போராட்டம்.
இந்த போராட்டத்துல என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் இல்லை சார், பஸ் ஸ்டாண்ட்ல இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒவ்வொருத்தட்டே வந்து படியில் நிக்காதீங்க, உள்ள போய் உட்காருங்க, சேஃபா இருங்கன்னு சொல்லுவோம் சார்.
ஆ. சார் இது தேராது சார், இது தேராதுங்க.
ஏன் சார்? ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
யோ போய் ஒவ்வொருத்தர்டையும் போய் நீ படியில் நிக்காத படியில் நிக்காதன்னு சொல்றதுக்கு நீ ஒண்ணு பண்ணு, மக்கள் சார்பா அரசாங்கத்திட்ட போய் சொல்லு. இங்க பாருங்க எல்லாம் படியில் நிக்கிறாங்க, அதனால நீங்க ரூல்ஸை போடுங்க. டோர் இருந்தாதான் பஸ் ரோட்ல ஓடணும், இல்லைன்னா ஓடக்கூடாதுன்னு ரூல்ஸை போட்டு அப்படி பண்ணுங்க. அப்ப டோர் இருந்துச்சுன்னா எவன் படியில போய் நிப்பான்?
இது சாத்தியமே இல்லைங்க.
கேரளாக்கு போற தமிழ்நாட்டு பஸ்ல டோர் இருக்குல்ல?
பாருங்க சார், கேரளாவில சாத்தியப்படுது, தமிழ்நாட்டுல சாத்தியப்படாதா? நீங்க நினைச்சா சாத்தியப்படும். போய் அரசாங்கத்திட்ட சொல்லுங்க, நீங்களும் முடிஞ்சா share பண்ணுங்க, சாத்தியப்படும்.